ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம 1.5 years old house 2 BHK வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்து பிரகாரமாக கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்னூர் பசூர் மொண்டிபாளையம் கோயிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 26க்கு 50ங்கிற டைமென்ஷனில் 1300 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 756 ஸ்கொயர் ஃபீட் build up plan பண்ணி இந்த வீட்டை பக்காவாக 2 BHK வீடு கட்டியிருக்காங்க. இந்த ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல எலிவேஷன் கொடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட் நல்ல ஒரு பெரிய கேட் ப்ரொவைட் பண்ணி வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்திங்கன்னா north facing main door வச்சு நமக்கு பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணுற மாதிரி இருந்தோன்னா பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. 3 cent land area plus 2 BHK வீடு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல்லோட கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையை 23 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டு கொடுத்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா உடன் ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இன்னரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போர்ட்டிகோ 12க்கு 25 சைஸில் நல்ல ஒரு பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் போட்டிருக்காங்க. நல்லா வந்து
Hello Moto.
தாராளமாக ஒரு 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு நம்ம போர்ட்டிகோ சைஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன கார்டன் செட்டப் கொடுத்துருக்காங்க. நம்ம பப்பாளி மரம் வச்சுருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா 2 பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தேக்கில் ஒரு மெயின் டோர் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11 சைஸில் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் 10க்கு 5ங்கிற சைஸில் நமக்கு ரேக்ஸில் வச்சு லாப்ஸில் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸு நமக்கு கிச்சன் டைல்ஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜா ரூம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு 5க்கு 5ங்கிற சைஸில் நமக்கு ஒரு பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 10க்கு 11ங்க சைஸில் ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. லாப்ஸு விண்டோஸு எல்லாம் வச்சு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க 10க்கு 16 சைஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் டைல்ஸு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்டோஸு எல்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய 2BHK plus car பார்க்கிங்கோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினா சின்ன சின்ன செலவு மட்டும்தாங்க நமக்கு இருக்குது. 1.5 வருட பழைய வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கீழே கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டாய்லெட் தாங்க போட்டிருக்காங்க. இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருங்க. நாளைக்கு பில்லர் இடிச்சுட்டு நமக்கு வேலை கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சொந்தங்களே. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பவுமே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க வீடு இருக்குது. சுற்றி பார்த்துக்குங்க. ஓவர் டேங்க் வச்சுருக்கிறாங்க. இடம் வீட்டின் மொத்த விலையே வந்து பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.